அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த லேண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதே மாதிரி செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து வந்தாலும் ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் இருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டு இந்த லேண்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. சமசதுரமான லேண்டுங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக இந்த பூமி பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியா தேனுங்க. தோப்பு மல்லி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த எண்பது சென்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருங்க. செஞ்சேரி மலை ஏரியாவில் சின்ன பிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த பிட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை வந்து பாருங்கள். இது எண்பது சென்ட்டுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.